அன்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோடு முடியப் போகிறது என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக் நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா அதைப் பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரிஷ் சந்தனா ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு நான் உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன் நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி மொத்தமா லாஸ் ஆயிடுச்சு நாளைக்குள்ளே நான் ஐம்பது கோடி கட்டணும் அப்படி இல்லைன்னா இந்த வீடு கம்பெனி எல்லாமே போயிடும் ஃபிஃப்டி க்ரோஸ் தானே அதுக்கு அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் ஃபிஃப்டி க்ரோஸ் தாதவா என்ன ஹரிஷ் பேசிகிட்டு இருக்க நானே செம்ம கானில் இருக்கேன் டைம செஞ்சு போய்டேன் போன்னு சொன்னேன் ஹரிஷ் அலட்சியமாக பேசியதால் பூச்சக்கட்டை அடைந்த சந்தனா அவனை கண்டுபிடித்து திட்டி விரட்ட சோகமாக அங்கிருந்து சென்றான் ஹரிஷ் ஷாத்தியா இதுனே

சொந்த வீட்டிலேயே அனாதையாக்கப்பட்டான் ஹரீஷ் ஒன்றுமே இல்லாத ஏழை என்பதால் மாமியார் கண்ணுக்கு கூட ஒரு புழுவை போலதான் தெரிந்தான் திருமணமான நாளிலிருந்தே ஹரீஷ் அந்த வீட்டின் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாகி போனான் இரண்டு வருடமாகியும் இருவருக்கும் குழந்தை இல்லாததால் அவர்களை பிரிக்க திலகா சதி செய்ய ஆரம்பித்தாள் ஹரிஷை விவாகரத்து செய்ய சொல்லி திலகா துன்புறுத்தினாலும் அவன் மீதிருக்கும் காதலால் அதை செய்ய மறுத்தாள் சந்தனா இது ஒரு புறம் இருக்க இன்னொரு பக்கம்

பணம் கிடைக்காது என்று தெரிந்தாலும் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்த சந்தனாவிற்கு கேட்ட இடத்திலிருந்து யாருமே உதவ முன்வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷனியிடம் இருந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஏ சந்தனா நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் நீ ஒன்றும் கவலைப்படாத யூ நோ மை ஃப்ரெண்ட் அஷோக் ரைட் அவன் இப்போ பிசினஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் அவன் கிட்ட பேசிப் பார்க்கறேன் அம் வெரி ஷோர் அவன் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் நிஜமாவா சொல்ற ஹே ரொம்ப தேங்க்ஸ் ஜி நான் எவ்வளவு டென்ஸ்டா என்ன தெரியுமா கீப் ஐ ஃபீல் சோ ரிலீஃப்ட் தேங்க் யூ ஸோ மச் ஏற்கனவே அவளுடைய நிலையை புரிந்து வைத்திருந்த தர்ஷினி சந்தனா மெல்ல நிம்மதி அடைய இன்னொரு பக்கம் ஹரிஷ் தன்னுடைய ரகசிய போனில் ஒரு உத்தரவை பிறப்பித்தாள் நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கும் என் வைஃபோட கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ அண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயீஸோட சேல்ரி இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கணும் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுக்கெல்லாம் பின்னாடி நான் தானே என் ஒய்ஃப்க்கு தெரியவே கூடாது ஓகே என்று சொல்லிவிட்டு ஹரீஷ் போனை கட் செய்ய இரவெல்லாம் தூங்காமல் கவலையில் இருந்தாள் சந்தனா அப்பொழுது மீண்டும் தர்ஷினி அவளுக்கு போன் செய்தாள் ஹலோ என்னாச்சு தர்ஷினி அசோக் பேசினியா அவ என்ன சொன்னா அனுதரன் சொன்னானா ஏய் வெயிட் வெயிட் வெயிட்

அதை பார்த்து கேவலமாக பேசினாள் அவளுடைய செக்ரட்டரி என்ன மேம் இந்த வண்டியில வந்திருக்கீங்க உங்க கார் என்னாச்சு என் நேரம் பஞ்சர் ஆயிடுச்சு சரி அதை விடு அசோக் என்ன வரலையா வர டைம் தான் மேம் இப்போ வந்துருவாரு அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சுகுசு கார் அங்கே வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப்பாக இறங்கினான் அசோக் அவனை பார்த்ததுமே உற்சாகமாக வரவேற்றாள் சந்தனா ஹாய் அசோக் ஹாய் சந்தனா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இப்பதான் வந்தோம் அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து வாட் இந்த வண்டியா இந்த மாதிரி வண்டிலலாம் நீ எதுக்கு வர சொல்லியிருந்தா நானே உன்னை பிக்அப்

இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்களோட எல்லாம் ஏன் சேர்ற நீ எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி என் பொண்டாட்டி மேல கை வைப்ப நானும் பார்த்துட்டே இருக்கேன் வந்ததுல ஓவரா பண்ணிட்டு இருக்கேன் ஏய் அவளே கவலைப்படல உனக்கு என்னடா பிரச்சனை இதை பார்த்த சந்திராவின் ஊழியர்கள் அத்தனை பேரும் சிரிக்க அது அசோக்குக்கு பெரும் அவமானத்தை கொடுத்தது என்ன பண்ணிட்டு இருக்க உன்னை நான் இதுக்குதான் கூப்பிட்டு வந்தேனா

எல்லார் முன்னாடி என்ன அடிச்சு அவமானப்படுத்தியிருக்கான் அவன என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு என்ன ஹரிஷ் மண்ணை மாறி நிக்கிற அஷோக்கிட்ட போய் சாரி கேடா ஹரிஷ் அவன் கால்ல நான் விழணுமா உனக்கு ஏதாவது மண்டை குழம்பு போச்சா கண்டவன் அவன் கால்ல போய் விழ சொல்ற சாரி சந்தனா இதுக்கு மேல நான் இங்கே நின்னேனா அது எனக்கு தான் அசிங்கம் அதான் தைரியமான புருஷா இருக்கான்ல

என் கண்ணு முன்னாடியே நிற்காது எங்கேயாச்சும் போய் தலை என்று சந்தனா கோபமாக அங்கிருந்து செல்ல உடைந்து போனான் ஹரிஷ் சந்தனா நான் சொன்னது சரியா போச்சு பாத்தியா சொல்ல சொல்ல கேட்காம அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியே இப்போ என்னாச்சு அவன் புத்தியை காட்டினான் இல்ல அவனால இப்போ எல்லாரும் தெருவுக்கு வந்துட்டோம் உம் சந்தனா ஒரு நிமிஷம் நான் கிட்ட பேசினேன் அவன் இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருக்கான் ஆனா ஒரு கண்டிஷன் நீ ஹரீஷை டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோகா கல்யாணம் பண்ண சம்மதிச்சா இப்போவே உன் பிரச்சனை வந்து காப்பாத்த அவன் ரெடியா இருக்கான் அவளை எதுக்கிட்டே முறைக்கிற தர்ஷினி சொல்லறதுல என்ன தப்பு இருக்கு அசோக்கு என்ன குறைச்சல் பணம் இல்லையா அந்தஸ்து இல்லையா பார்க்க லட்சணமா வேற இருக்கான் இந்த தருதலைய தலை முழுக்கிட்டு அசோக் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கோ இன்னொரு பக்கம் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சந்தனாவை இருவரும் மேலும் குழப்ப தடுமாற ஆரம்பித்தாள் சந்தனா அப்பொழுது அவளுடைய இருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது வணக்கம் மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நான் சொன்ன மாதிரியே உங்களோட ஆபீஸ் டாக்குமெண்ட் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்பிட்டேன் அன்னைக்கு உங்களை தப்பா பேசினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க என்று கிளைண்ட் கனிவாக பேச சந்தனாவுக்கு அது பெரும் ஷாக்காக இருந்தது அடுத்த நொடியே சந்தனாவின் செக்ரட்டரி அவளுக்கு போன் செய்தாள் யாரோ ஒருத்தர் நம்ம ஆபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே சாலரி கிரெடிட் பண்ணிருக்காரு மேம் எம்ப்ளாயிஸ் எல்லாரும் ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க அதை சொல்ல தான் மேம் உங்களுக்கு கால் பண்ண செட்டில் பண்ணிட்டாங்களா ஆமாம் மேம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று தெரியாமல் சந்தனா ஆச்சரியமாக என்னோட கிளையன் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரும் செட்டில் பண்ணதா சொல்றாரு என்னோட எம்ப்ளாயிஸ்க்கு சாலரி போயிருக்கு என்ன யாரா இருக்கும் இன்னுமா புரியல இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான் அவ்வளோ அசிங்கப்பட்ட அப்புறமும் உனக்காக இவ்வளோ பண்ணிருக்கான் பாரு இந்த நிலைமையில யாரா இருந்தாலும் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க இப்பவாவது தெரிஞ்சுக்கோ உன்னை யாரு உண்மையா லவ் பண்றாங்கன்னு என்று தர்ஷினி சந்தோஷமாக கூற வேறு வழியின்றி அதை அப்படியே நம்பினாள் சந்தனா இன்னொரு பக்கம் ஹரிஷ் மீண்டும் அதே ரகசிய போன் காலில் இருந்தாச்சுல அப்புறம் நாளைக்கு வந்து சொதப்பிடக்கூடாது நான் சொன்ன விஷயம் எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு மாறி மாறி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க இந்த இந்த மாதிரி சர்பைஸ் கூடாது காலை விடிந்ததும் உற்சாகமாக எழுந்த ஹரீஷ் அனைத்து ரகசியங்களையும் சந்தனாவிடம் சொல்லிவிட்டு சர்பிரைஸ் பரிசை கொடுப்பதற்காக அவளை தேடினான் ஆனால் சந்தனா அங்கு இல்லை போனில் அவளை அழைத்தாலும் பதில் வரவில்லை அப்பொழுதுதான் வீட்டில் யாருமே இல்லாதது அவனுக்கு புரிந்தது சந்தனாவிற்கு மெசேஜ் செய்து கொண்டே வாசலுக்கு வந்தவன் ஒரு சொகுசு கார் உள்ளே வருவதை பார்த்து அப்படியே நின்றான் அதிலிருந்து சந்தனா திலகா மற்றும் தர்ஷினி இறங்க அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை

சரி நம்ம கார்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்ன நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றியா நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதா இருக்கட்டும் நாங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று தர்ஷினி கூற ஹரிஷ் ஒன்றுமே புரியாமல் அவர்களை பார்த்தான் என்ன சந்தனா நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா நானே சொல்றேன் உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோக்கு சந்தனாக்கு மேரேஜ் பண்றதா ஃபிக்ஸ் பண்ணிட்டு தர்ஷினி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் நொறுங்கி போனான் ஹரிஷ் சந்தனா இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்ன நல்லா ஏமாத்துறாங்க நீ அவங்கள நம்பாத இவெல்லாம் ஒரு ஆள் போய் டேய் என்னை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு என்னோட பேங்க் பேலன்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு இந்த காரோட விலை என்னன்னா தெரியுமா உனக்கு டேய் இந்த காரை விடு நான் போட்டிருக்கிற கண்ணாடியோட விலை என்னன்னா தெரியுமா உனக்கு நீ மாசம் ஃபுல்லா உழைச்சாலும் இந்த கண்ணாடியெல்லாம் வாங்க முடியாது உன்னால சந்தனா இவன் சொல்ற மாதிரி நான் ஏழு இருந்தா என்ன விட்டு போறியா சொல்லு சந்தனா என்கிட்ட காசு இருந்தா என்ன விட்டுட்டு போறியா ஆமா அதுக்காக தான் விட்டு போற என் சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சோ புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துற உன்னை விட நீ அவரை அவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் எனக்காக எல்லாத்தையுமே மறந்துட்டு எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணாரு பாத்தியா அவரு எவ்வளவோ மேல் என்னை பொறுத்த இருக்கும் நீ எல்லாம் கூட கால் தூசிக்கு சமம் என்று சந்தனா கோபமாக கத்திக்கொண்டிருக்க ஹரிஷ் இந்த உலகமே நொறுங்கி போனது போல உணர்ந்தான் மகிழ்ச்சியாக முன்னே வந்த திலகா இந்த டைவர்ஸ் பேப்பர் என் பொண்ணு கையெழுத்து போட்டுட்டா நீயும் கையெழுத்து போட்டு உடனே இந்த இடத்தை காலி பண்ணு என்று அலட்சியமாக சொல்ல ஹரிஷ் சந்தனாவை இயக்கத்தோடு பார்த்தான் சந்தனாவை தன்னை விட்டு பிரிவதற்கு முடிவெடுத்ததால் விவாகரத்துக்கு கையெழுத்திட்டான் ஹரிஷ் அதே நேரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய சொகுசு கார்கள் அந்த வளாகத்தின் உள்ளே வந்தது அது ஏன் என்று தெரியாமல் அசோக் உட்பட எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்க அந்த காரிலிருந்து விலை மதிப்புமிக்க சூட் அணிந்த நபர்கள் இறங்கினர் அதில் அதில் ஒரு ஒரு அழகிய முன்னே வந்து செய்ய இருபது கோடி மதிப்புள்ள சாலிடர் நெக்லஸ் இருந்ததை பார்த்து எல்லோரும் மிரண்டு போயினர் வந்தவர்களின் தோரணை இது ஹரி செய்த ஏற்பாடு என்று காட்டிக் கொடுத்தது அப்பொழுது சந்தனா திடீரென வாங்கி எடுக்க அதை பார்த்து நிலநடுக்கம் அல்லது போல மிரண்டு போனான் அசோக் ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன ஹரிஷ் தான் உதவி செய்தான் என்கிற ரகசியம் சந்தனாவுக்கு தெரிய வருமா வீட்டோட மாப்பிளையாக அவமானப்படும் ஒருவன் எப்படி இருபது கோடிக்கு பைரனை கிளஸ் வாங்கினான் இந்த கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்க உடனே டவுன்லோட் செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக கேளுங்க இது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது